மனிதன் நீக்கிக் கொள்ள வேண்டிய சில முக்கியமான துர்க்குணங்கள், கெட்ட குணங்களில் ஒன்றுதான் இந்த ஹசத், பொறாமை என்று சொல்லக்கூடிய ஒரு குணம். சில நல்ல பண்புகளில் ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கொண்டால் எல்லா நல்ல பண்புகளுக்கும் அதுதான் அச்சாணியாகவும் பிரதானமான குணமாகவும் என்ன செய்யும், இருக்கும். சில கெட்ட குணங்களை எடுத்துக்கொண்டீங்க என்று சொன்னால் எல்லா கெட்ட குணங்களிலும் அதுதான் பிரதானமான கெட்ட குணமாக என்ன செய்யும், இருக்கும். அந்த கெட்ட குணங்களுடைய விளைவின் காரணமாக பல மோசமான குணங்கள் என்ன செய்யும், உருவாகும். உதாரணமாக அதாவது பகைமை, குரோதம், விரோதம், புறம் பேசுதல், கோல் சொல்லுதல், இது போன்ற எல்லா விதமான கெட்ட குணங்களுக்கும் மூல ஆணிவேராக இருப்பது எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பொறாமை. இந்த பொறாமை என்கின்ற கெட்ட குணத்தை பற்றி இஸ்லாம் எங்களுக்கு நிறையவே என்ன செய்திருக்கிறது, இந்த ஹசதை பற்றி நிறையவே எச்சரித்து இருக்கிறது. ஹசது எந்த அளவுக்கு ஆபத்தானது, அது எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கெட்ட குணங்களை வளர்க்கும், எப்படி பிறரை அது பாதிக்கும், எப்படி அது அந்த நபரையே பொறாமைக்காரனையே என்ன செய்யும், அது எப்படியெல்லாம் பாதிக்கும், மறுமையில் அதன் விளைவுகள் என்ன, இதிலிருந்து எவ்வாறு பாதுகாப்பு தேடிக்கொள்வது என்பது பற்றியெல்லாம் இஸ்லாம் இந்த பொறாமை குணம் சம்பந்தமாக நிறைவே எங்களுக்கு என்ன சொல்லி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த பொறாமை என்கின்ற குணம், இந்த கெட்ட குணத்தை பொறுத்த வரைக்கும் மனிதனிடத்தில் மிக வேகமாக தொற்றிக்கொள்ளக்கூடிய குணத்தில் ஒன்று. ஒரு மனிதன் பொறாமைக்காரனாக இல்லாது விட்டாலும் ஒரு நேரத்தில் என்ன செய்து விடுகிறான், பொறாமைப்பட்டு விடக்கூடிய தன்மை என்ன செய்கிறது, இருக்கிறது. ஒரு நேரத்தில் என்ன செய்து விடுகிறான், பொறாமை பட்டுவிடக்கூடிய தன்மை இருக்கிறது. எண்ணத்தோடு சம்பந்தப்படாமல், இலக்கோடு சம்பந்தப்படாமல், எந்த வகையான எண்ணமும் இல்லாமல் கூட ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும், பொறாமை வரலாம். அதைத்தான் இஸ்லாம் கண்ணேறு என்று என்ன செய்கிறது, சொல்கிறது. அவன் வந்து அதாவது மற்றவனுக்கு கெட்டது கூட என்ன செய்திருக்கலாம், நினைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் திடீர் விளைவாக என்ன செய்யும், ஒரு கண்ணேறு என்ன செய்யும், ஏற்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்களே, அலாம அலாம யக்துலு அஹு அலாம யக்துலு அஹதுக்கும் அஹாஹு, உங்களில் ஒருவர் எப்படி ஒரு சகோதரனை கொல்லலாம்? அதாவது நீங்கள் உங்கள் சகோதரனிடத்தில் ஏதாவது ஒன்று மா யுஜிபுக், உங்களுக்கு ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒன்று ஏதாவது கண்டால், நீங்கள் அதாவது ஆசைப்படக்கூடிய ஒன்று ஏதாவது கண்டால், ஃபல் யுபர்ரிக் பாரக்கல்லாஹு ஃபீக் என்று என்ன செய்யுங்கள், சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது இந்த கண்ணேரை உங்களை எட்ட என்ன செய்யும், தடுக்கும். அப்போ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் சில பொழுதுகளில் மற்றவருடைய விஷயங்களில் கெட்ட எண்ணம் இல்லாமல் கூட ஏற்படக்கூடிய ஒரு மோசமான ஒரு நிலைதான் என்ன, இந்த அதாவது பொறாமை என்கின்ற ஒரு அம்சம். நோக்கத்தோடும் ஏற்படும், நோக்கம் இல்லாமல் ஏற்படுகிற நேரத்தில் நம்ம கண்ணேரண்டி என்ன செய்கிறோம், அதற்கு சொல்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த கெட்ட குணம், இந்த பொறாமை என்கின்ற குணத்தை பற்றி நாம் ஓரளவாவது தெரிந்து வைத்திருக்க வேண்டும். காரணம், பொறாமையிலேயே வாழக்கூடியவர்கள் என்பது ஒரு பகுதி. பொறாமை என்றால் என்ன? அது சில பொழுதுகளில் நமது உள்ளங்களிலும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பொறாமைக்காரர்களை எப்படி நாம் அடையாளம் கண்டுகொள்வது? ஏனென்றால் எப்பொழுதும் எல்லா கெட்ட குணங்களும் நல்ல போர்வையில தான் என்ன செய்யும், அலையும். எல்லா கெட்ட குணங்களுக்கும் ஒரு நல்ல போர்வை என்ன செய்யும், இருக்கும். அதனால்தான் நல்லது எது கெட்டது எதுன்னு நம்மளால் என்ன செய்ய முடிவதில்லை, அடையாளம் கண்டுகொள்ள முடிவதில்லை. ஆனால் இஸ்லாம் அவைகளை தெளிவாக எங்களுக்கு என்ன செய்கிறது, சொல்லி தந்திருக்கிறது. இதை நாம் தெரிந்து கொள்கின்ற பொழுது நாங்கள் பிறருடைய பொறாமை தீயில் விழுந்து தெரியாமல் கருகிவிடாமல் இருப்பதற்கும் அது வாய்ப்பாக இருக்கும். இன்னொருவர் மீது நாம் பொறாமைப்படாமல் இருப்பதற்கும் அது என்ன செய்யும், எங்களை உருவாக்கும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த thurgunam, இந்த கெட்ட குணம்தான் இன்றைய சமுதாயத்திலே பல இடங்களிலே மார்க்க ரீதியாகவும் சரி உலக ரீதியாகவும் சரி பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி பிரச்சனைகளை ஏற்படுத்தி வரக்கூடிய ஒரு மோசமான குணமாக இந்த பொறாமையை என்ன செய்யலாம், நாம் பார்க்கலாம். பொறாமை ஒருவர் எப்ளை பண்ணுவதற்கு, பொறாமையை அவர் வெளிக்கொண்டு வருவதற்கு, அந்த பொறாமையை சாதித்துக் கொள்வதற்கு மார்க்கத்தை கூட என்ன செய்வார்கள், உபயோகப்படுத்துவார். மார்க்கத்தை கூட, மார்க்கத்துடைய போர்வை. ஏன்னா பொறாமையை நேரடியாக நான் இவர் மீது பொறாமைப்படுகிறேன், அதனால் இவரை தலைமை பதவியிலிருந்து நீக்குங்கட யாரா நீக்குவாங்களா? நீக்க மாட்டாங்க. நான் இவர் மீது பொறாமைப்படுகிறேன், அதனால இவரை என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் பயன்படுத்த வேண்டாம் அப்படி என்று சொன்னால் யாரா பயன்படுத்துவார்களா? யாரா பயன்படுத்தாமல் இருப்பார்களா? இல்லை. அதனால் அதுக்கு ஒரு வடிவத்தை என்ன செய்வார்கள், கொடுப்பார்கள். அந்த வடிவம் தான் அவரது பொறாமையை அவர் நடைமுறைப்படுத்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தை அதனூடாகத்தான் அவர் என்ன செய்வார், நிறைவேற்றிக் கொள்வார். எனவே சில பொழுதுகளில் எங்களுக்கும் அது போன்ற சுபகத்துகள், சில சந்தேகங்கள் எங்களது பொறாமையின் விளைவாக மார்க்க போர்வையில் எங்களது உள்ளங்களில் கூட என்ன செய்து விடலாம், நுழைந்து விடலாம். நாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம் சரியான இடத்தில் இருக்கிறோமா, சரியான தீர்வை எடுக்கிறோமா, அல்லது எங்கள் உள்ளத்துடைய மோசமான நிலையின் காரணமாக நாம் என்ன இந்த முடிவுகளை எடுக்கிறோமா? பாருங்கள், ஒவ்வொரு உரையின் பொழுதும் நாம் பேசக்கூடிய இந்த வார்த்தையிலே ஆரம்பமாக என்ன சொல்கிறோம்? அதாவது எங்களது உள்ளங்களுடைய தீங்கை விட்டும், எங்களது மின் ஷுரூரி அம்புசினா, அதாவது எங்களது உள்ளத்துடைய தீங்குகள் இருக்கிறதே, இதுல இருந்தும் நாம் என்ன செய்கிறோம், பாதுகாவல் தேடுகிறோம் என்று ஒரு வார்த்தையை நாம் என்ன செய்கிறோம், சொல்றோம். காரணம், எங்களுக்கு தெரியாமலே எங்களது உள்ளத்தை அதை என்ன செய்யும், பொறாமையின் பக்கம் வழி நடத்துவதற்கான நிறைய வாய்ப்பு இருக்கிறது.